ப்ராஸ்டிடியூஷன்லாம் கூட நடக்கிறதுக்கு ரொம்ப
அதுவும் நடக்க சான்ஸ் இருக்குது.
நடந்துட்டுருக்கு, இப்போயே நடந்துட்டுருக்கு. 2 வருஷமாக அதுதான் மெயின் இங்கே பிஸ்னஸ். கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ், இது ப்ராஸ்டிடியூஷன் அண்ட் இது, இந்த 3 ஆக்டிவிட்டிஸ் தான் மெயின்.
அங்கெல்லாம் ஃபுல்லாக குடிச்சு போட்டு கஞ்சி அடிச்சு படுத்து கிடக்குறாங்க ஆமாம், வழியாக போய் பாருங்கள் நீங்கள்.
அங்கே பின்னாடி எல்லாம்.
இருக்கும்போதே அப்படி தான் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருந்தது. இப்போது
இப்போ பசங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொண்ணுங்கும் போது கொஞ்சம்
ப்ராஸ்டிடியூஷன்லாம் கூட நடக்கிறதுக்கு இந்த இடம் ரொம்ப ஏதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்கிறாங்க.
ஆமாம்.
முதல்ல நல்ல வியாபாரமாக, இப்போ ஒன்றும் வியாபாரமே கிடையாது. பஸ் எல்லாமே அங்கே போயிடுச்சு, ஃபுல்லாகவே டோட்டலாக வியாபாரமே கிடையாது, சும்மா தான் இருக்கிறாங்க.
பாதி பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க. அன்றாட வாழ்க்கை பாதிப்பு, மனநிலை பாதிப்பு, எல்லாம் பாதிப்பு ஆகி மென்டல் டார்ச்சர் தான்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 40-50 டீ ஓடும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டீ ஓடுறதில்ல.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தான். நம்ம இங்கே எப்போ வந்தாலுமே கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஆட்கள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பகலில் தான் வந்திருக்கோம். ஆனால் இப்போவே இவ்வளோ வெறிச்சோடி இருக்குது. 1-2 பேர் தான் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஆட்கள் யாருமே அந்தளவு கிடையாது. இங்கிருந்த பஸ் ஸ்டாண்டை கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 4 மாதம் ஆகி போச்சு. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை மட்டுமே வாழ்வாதாரமாக நம்பி இருந்த அந்த மக்களுடைய வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குது, அவங்க எந்த மாதிரியான சூழலில் இருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இங்கே கோயம்பேடுல எத்தனை வருஷமான கடை வச்சு?
10 வருஷமாக இருக்கிறோம்மா. நான் கடை வேலை செய்து 10 வருஷம் ஆகுது.
இங்கே ஒரு 20 வருஷமாக இருக்கு கடை.
20 வருஷமா இங்கே தான்
இங்கே தான் இருக்குது.
கடை ரொம்ப நாளாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 4 மாதம் ஆகுது.
4 மாதம் ஆகுது.
நான் ஒரு 5-6 வருஷமாக இருக்கேன்.
6 வருஷமா இங்கே தான் இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை வந்து கிளாம்பாக்கத்துக்கு மாற்றினாங்கல்ல, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வியாபாரம்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படின்னா இருக்குது?
இங்கே வேலை செய்கிறேன்.
வந்தப்போ வந்து 90-100% இருந்தது. அதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் வந்து டவுன். இப்போ பஸ் ஸ்டாண்டு ரொம்ப டவுன், -20% போயிட்டுருக்கு. நல்லா இருந்துச்சு சார், 70-80% இருந்தது. இப்போ 25% தான் ஓடிட்டு இருக்கு.
மாற்றுறதுக்கு முன்னாடி வியாபாரம் நல்லா இருந்தது. இப்போ அதிலேருந்து ஒரு 24ல் ஒரு பங்கு, அதாவது 25% தான் வியாபாரம் இருக்குது.
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தது பிஸ்னஸ்ஸு. இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு 70% டவுன்.
முதல்ல நல்ல வியாபாரமாக, இப்போ ஒன்றும் வியாபாரமே கிடையாது. பஸ் எல்லாமே அங்கே போயிடுச்சு, ஃபுல்லாகவே டோட்டலாக வியாபாரமே கிடையாது, சும்மா தான் இருக்கிறேன்.
இப்போ நல்லா தான் இருந்தது. இப்போ 100க்கு 20% தான் ஓடுது.
இங்கே வந்து ஒரு 8 மாதம் ஆகுது.
8 மாதம்.
நீங்க முன்னாடி பார்த்துருப்பீங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படின்னா இருக்கு?
முன்னே இருந்ததுக்கு இப்போ இருக்கிறது டிஃப்ரெண்ட் இருக்குது.
இங்கே கடை வச்சிருக்கக்கூடிய வியாபாரிகளாக இருக்கட்டும், இல்லை இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டே நம்பி இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் சுத்தமாக போயிடுச்சு தானே?
ஆமாம், சொல்லப்போனால் அதுதான் உண்மை. நிறையா முன்ன பார்த்த அளவுக்கு இப்போ இல்லை.
ரொம்ப டல் ஆகிடுச்சு, கம்ப்ளீட்டாக டல் ஆகிடுச்சு. அதனால் இவங்க வாடகை கொடுக்கறதே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நானும் கஸ்டமர் தான், நானும் பேசஞ்சர் தான், கஸ்டமர் தான். பட் இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இவங்க. ஏன்னா வியாபாரமே கிடையாது இங்கே. நான் ஒன்லி அவுட் சைடு இந்த சர்டன் ஏரியாஸ், வேலூர், இது பாண்டிச்சேரி, இந்த மாதிரி சர்டன் ஏரியாஸ் தான் வந்து பேசஞ்சர்ஸ் வந்துட்டுருக்காங்க. அதர்வைஸ் இங்கே இருக்கிற கஷ்டம் இந்த படுக்கிறவங்க, இது பண்ணுறவங்க அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. சொல்லுங்கள்.
ஏன்னா இதையே நம்பி நிறைய பேர் வாழ்வாதாரம் இருந்துச்சு. ஸோ இப்போ டோட்டலாக அவங்களோட வாழ்வாதாரமே படுத்துருச்சு இல்லை சார்?
கண்டிப்பாக படுத்துருச்சு, கண்டிப்பாக டோட்டலி படுத்துருச்சு. Not only இந்த கடைகள்லாம் மட்டும் இல்லை, கோயம்பேடுக்கு உள்ளே இருக்கிற கடைகள் மட்டும் இல்லை, வெளியில் இருக்கிற ஹோட்டல்ஸு, இந்த பக்கம் சைடில் இருக்கிற மார்க்கெட்ஸு எல்லாமே படுத்துருச்சு because of Koyambedu. சொல்லுங்கள். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா சிறு குறு தொழில்கள் இருக்கு இல்லையா, எல்லாமே பாதிக்கப்பட்டவர்கள்.
இப்போ இந்த கடைக்கான வாடகை கொடுக்கறதுக்காவது வருமா?
வாடகைக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறோம். இன்னும் கொடுக்குற நிலமையில இல்லை இப்போ இருக்கிற நிலைமைக்கு.
பாதி பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க. வேலை இல்லாத வேலையை விட்டு இப்போ ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரம் பாதிப்பு, அன்றாட வாழ்க்கை பாதிப்பு, மனநிலை பாதிப்பு, எல்லாம் பாதிப்பு ஆகி மென்டல் டார்ச்சர் தான் ஆகலை. அதான் ஊரை விட்டு போயிட்டு இருக்காங்க.
ரொம்ப பாதிச்சிருக்கு. இப்போ 10 பேர் வேலை செய்கிற இடத்துல 5 பேர் தான் வேலை இருக்குது, 5 பேர் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படி மாற்றி வரும்.
ஆனால் இதை பற்றி இவ்வளோ கடைக்காரவங்க இருக்காங்க. ஸோ அதுக்கு
எல்லாருமே காலி பண்ணிட்டாங்கம்மா. இந்த லைன் ஒண்டி தான் இருக்குது இப்போ கடை, எங்கேயுமே கடை கிடையாது இல்லை. ஆல்ரெடி காலி பண்ணி போயிட்டாங்க.
எல்லாரும் காலி பண்ணி
வாடகைக்கு தர முடியாத சூழ்நிலைனால அவங்க காலி பண்ணி போயாச்சு.
இது ஓனருக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணோம். ஆள் கம்மி பண்ணிட்டாங்க. முதல் ஆள் நிறையா இருந்தாங்க, பிஸ்னஸ்னால ஆள் கம்மி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ வேலை பார்த்துட்டு இருந்தவங்க அவங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டிருச்சு.
எல்லாம் டோட்டலாகவே, இங்கேன்னு கிடையாது, டோட்டல் கோயம்பேடே எல்லாம்.
அதாவது வந்து இதை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. நல்லாயிருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டை விட அது அந்த பஸ் ஸ்டாண்ட் சரியே இல்லை. இந்த பஸ் ஸ்டாண்டே இல்லை. மக்களே இப்போது மக்கள் மனசுலேயே ஏன் தான் மாற்றினாங்கன்னு வந்துருச்சு, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த பஸ் அது திறந்தது தப்பு இல்லை, இருக்கட்டும். திறந்ததை மூட வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் மெயின்டைன் பண்ணலாம்ல அவங்க, அதை பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா மக்கள் வந்து இங்கேயும் அங்கேயும் அலையிறாங்க. இங்கே கொஞ்சம் பஸ்ஸு, எல்லா ஊருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பஸ்ஸு போட்டு அது கிரிவலம் அன்னைக்கு கூட்ட நேரத்தில் போடலாம், அமாவாசை அன்னைக்கு போடலாம், ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் பொங்கல் தீபாவளிக்கு போடலாம், அந்த மாதிரி கொஞ்சம் போடலாம் அவங்க. அந்த மாதிரி பண்ணால் அந்த இடமும் வேஸ்ட் ஆகாது, மக்களுக்கும் ஒரு வசதியாக இருக்கும்.
பரவாயில்ல, அப்போ கொஞ்சம் சுமாராக இருந்துச்சுமா. ஓனர் வாடகை கட்டுறது மாதிரி இருந்துச்சு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 40-50 டீ ஓடும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டீ ஓடுறதில்ல. உள்ளேயும் ஒரு வியாபாரம் இல்லை, வாடகை கட்டணும். இது வந்து கவர்மெண்ட் பில்டிங், இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் பொதுமக்களுக்கு இப்போ எத்தனையோ பேர் வேலையை விட்டு போயிட்டான். இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு 1000 பேர் இருக்காங்க, வேலை பார்த்தாங்க. கடை ஓனருக்கு கஷ்டம், என்ன மாதிரி தொழிலாளிக்கு கஷ்டம். ஓனருக்கு நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு வேலை கொடுப்பாங்க.
இப்போவே பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டுனா ஆட்கள் வருவாங்களா என்னன்னு கூட தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கிறதுக்கான ஒரு ஸ்பாட்டாக மாறிடாதானா?
கண்டிப்பாக ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஆள் நடமாட்டம் இல்லைனாவே எது வேணாலும் நடக்கலாம் இங்கே. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா. நான்
எல்லாம் ஏற்கனவே கிரிமினல்லாம் அங்கே இருக்காங்க நிறையா ஆள். கிரிமினல் ஆள் இல்லாத ஆள் யாருமே இல்லை, எல்லோரும் இருக்காங்க. எல்லாம் அந்த பிக் பாக்கெட்டுக்காரங்க, அப்புறம் ஸ்நாச்சிங்கு, அப்புறம் ராபரி, தெஃப்ட்டு எல்லாமே இங்கே ஓடுது.
இருக்கும்போதே அப்படி தான் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருந்தது. இப்போது கம்மியாயிடுச்சு. ஏன்னா ஆள்களே வரல. இங்கே உட்காந்து யாரும் இல்லையா, உட்காந்து தண்ணி அடிப்போம், மப்படிக்கலாம். அந்த ஒரு separate spot, privacy is available.
அந்த மாதிரி நேரத்தை
மெயினாக கஞ்சா அடிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கும் ஸ்பாட் கிடைச்சிரும், அங்கங்கங்க கிடைச்சிரும்.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நடக்கிறது இயற்கை இனிமேல் நடக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒன்று.
உண்மையாக அப்படி தான் நடக்குது. அங்கெல்லாம் ஃபுல்லாக குடிச்சு போட்டு கஞ்சி அடித்து படுத்து கிடக்குறாங்க.
அங்கே பின்னாடி எல்லாம்.
ஆமாம், வேணா போய் பாருங்கள் நீங்கள்.
ஏற்கனவே இப்பவும் அதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
பகல்ல இந்த மாதிரி இருக்குன்னா ராத்திரில இன்னும்
இன்னும் மோசமாக இருக்கும், யாரும் நடமாட முடியாது.
ப்ராஸ்டியூஷன்லாம் கூட நடக்கிறதுக்கு ரொம்ப
அதுவும் நடக்க சான்ஸ் இருக்குது.
நடந்துட்டுருக்கு, இப்போயே நடந்துட்டுருக்கு. 2 வருஷமாக அதுதான் மெயின் இங்கே பிஸ்னஸ். கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ், இது ப்ராஸ்டியூஷன் அண்ட் இது, இந்த 3 ஆக்டிவிட்டிஸ் தான் மெயின். அதுக்கப்புறம் தான் பேசஞ்சர் இன்கம் koyambedu, அதாவது ஆக்டிவ் koyambedu டைமில். இப்போது ரொம்ப கம்மியாயிடுச்சு. Prostitution still going on.
First கவனமாக இருக்கணும். அதான் இது. இப்போ செல்லு ஃபோன்லாம் வச்சுருக்காங்கன்னா கவனமாக இருக்கணும். இப்போ பசங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொண்ணுங்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும்.
ப்ராஸ்டியூஷன்லாம் கூட நடக்கிறதுக்கு இந்த இடம் ரொம்ப ஏதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்கிறாங்க.
ஆமாம், அது அதாவது இருட்டாக இருந்துச்சுன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனிப்பு இருந்துச்சுன்னா இதோ கவனிப்பு இருக்குது. ஏன்னா இதோட எனக்கு இன்னும் கொஞ்சம் கவனிப்பு இருக்கணும்.
இப்போ இல்லை, முன்னாடி இப்போ கிடையாது.
முன்னாடி தான் நடந்தது.
முன்னாடி இருந்து இப்போ இல்லை. இப்போ ஆள் இருந்தால் தான் இருக்கும், ஆள் இல்லை, சுத்தமாக இல்லையே. இந்த பெங்களூர் பஸ், இந்த வெள்ளூர் பஸ் தான் வருது. மற்ற சிட்டி பஸ் வந்து நைட்டில் கம்மியாக தான் போயிட்டுருக்கும்.
வியாபாரமே இல்லை. இப்போ நம்மளுக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறது? ரொம்ப வியாபாரம்லாம் டல்லாக இருக்குது. ஜனப்பழக்கமும் கம்மி. ஜனப்பழக்கம் இருந்தால் தான் வியாபாரம் இருக்கும். ஜனப்பழக்கம் இல்லை, வியாபாரமும் இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டீ ஓடுது.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டீ?
ஆமாம் ஆமாம், நான் இங்கே கேட்டுக்குங்க, நானும் பொய்யா சொல்கிறேன்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டீ ஓடுது. அப்போ எப்படி வாடகை கட்டுறது? நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கணும், சாப்பாடு போடணும், எல்லாம் கஷ்டம் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு மாற்றுறது நான் இப்போ நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேன். ஒரு 10 நாள் லீவ் போட்டிருந்தேன். கிளாம்பக்கம் போயிருந்தேன். இங்கேருந்து பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே ஒரு மினி பஸ் இருக்குது, அதில் அனுப்பி வைக்கிறாங்க. அது அப்படியே சுற்றிக்கிட்டு வருது. இந்த பஸ்ஸு இப்படி போனோன்னா சைட்டாக இருந்தப்பாங்க, அந்த பஸ்ஸை விட்டு இறங்குறோமா, இந்த பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னா இங்கே போகிறது மாதிரி வழி இல்லை. எதிர்த்தாப்புல ஒரு பில்டிங், ஒரு ஆஃபீஸ் கட்டி வச்சுருக்காங்க. அதனால ஜனங்களுக்கெல்லாம் அது மறைக்குது, வழி இல்லை. இப்படி சுற்றிக்கிட்டு வரணும். மறுபடியும் சில பஸ்ஸு உள்ளே வருது, கவர்மெண்ட்டு பஸ்ஸு, சில பஸ்ஸு உள்ளே வர்றதில்லை. அப்படியே பைபாஸில் இறக்கி விட்டு அப்படியே போயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நானே ஒரு மணி நேரம் சுற்றினேன். அந்த லிஃப்ட்டு போட்டிருக்காங்க, வேஸ்ட்டு. லிஃப்டெல்லாம் வந்து கிராம ஜனங்களுக்கு யூஸ் ஆகிறதில்ல. எல்லாருமே லிஃப்ட்டில் பதமாக நடக்க முடியாது, எல்லாம் வேஸ்ட்டு தான். சில பேர் தான் வயசானவங்க இருக்காங்க, தடுமாறி விழுந்துருவாங்க. எல்லோரும் கரெக்டாக லிஃப்ட்டில் போக முடியாது. ஏன்னா ஒரு அந்த பில்டிங்கு, அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டின இன்ஜினியருக்கு சரியான ஒரு ஐடியா இல்லை. இந்த மாதிரி கரெக்டாக பஸ்ஸை தெரிகிற மாதிரி ஓப்பனிங்கில் கட்டியிருக்கணும். ஆனால் சென்டரில் ஒரு பில்டிங் வச்சுருக்காங்க, அது மக்களுக்கு பாதிக்கப்படுது. ரெண்டாவது கடைகள் இருக்கிறது கூட தெரிகிறது இல்லை. பஸ்ஸு நிற்கிற இடத்துல ஒரு கடை இருந்தால் தான் ஒரு டீ வாங்குவாங்க, ஒரு தண்ணி பாட்டில் வாங்குவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. மோஸ்ட்லி தண்ணி பாட்டிலெல்லாம் போயிட்டு ஒரு பஸ்ஸு அங்கே நிற்கிதுன்னா அங்கே தான் போய் வாங்கிட்டு வரணும். ரொம்ப கஷ்டம்தான். இந்த பஸ் ஸ்டாண்டை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு பப்ளிக் அலௌன்ஸே இல்லையே. மெட்ரோ இருக்குது, koyambedu market இருக்குது, இந்த ஏரியா இருக்குது, பக்கத்தில் பெரிய கோயில்கள்லாம் இருக்குது, வடபழனி கோயில். இந்த பஸ் ஸ்டாண்டை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு இன்னும் மக்களுக்கு ஒன்றுமே தெரியலை. கவர்மெண்ட் என்ன பண்ண போகுது? இப்போ இவ்வளோ பேருக்கு கவர்மெண்ட் சோறு போட முடியுமா? வேலை செய்தால் தான் சாப்பிட்லாம். ஓனராக இருந்தால் கூட அவங்க காலையில் எழுந்திரிச்சு ஒரு வேலை பார்த்தா தான் அவங்க சாப்பிட முடியும், வியாபாரம் பண்ண முடியும். இதோ பப்ளிக்கே இந்த பில்டிங் என்ன தான் பண்ண போகிறோம், அதனால் பொதுமக்கள்லாம் பஸ் ஸ்டாண்டு அங்கே கொடுக்குறோம் போங்க, ஒரு அலவன்ஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஜனங்களுக்கு கண்ணை கட்டி வச்சு இது பண்ணுறாங்க, ஒன்றுமே தெரியலம்மா.